கோபம் வந்து
கோழி வந்து நானும் வந்தது கூடி இருக்க பொம்பளைகளை கோடி வளர்க்கிறது.
கூடி இருக்க உங்களை கோடி வணக்கம்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
உட்காருங்க, வந்தகால் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க. பாதி விட்டு பிறகு கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
அதை விட்டு விலகி கொஞ்சம் பக்கமாக உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
வாங்க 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 உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க. பாதி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
விட்டு விலகி
அருமையில்ல மருமையில்ல அம்மா மார்களே உங்க ஆர வர பேச்சுக்களை அடிப்பாருங்களே போலே.
அண்ணாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க.
அருமையில்ல மருமையில்ல ஆயா மார்களே உங்க ஆர வர பேச்சுக்களை அடிப்பாருங்களே. பெருமையில்ல என்ன வந்து ஆயா மார்களே,
மார்களே,
ராத்தி மார்களே.
ராட்டி மார்களே,
அருமையில்ல மருமையில்ல அம்மா மார்களே உங்க ஆர வர பேச்சுக்களை பாட்டுங்களே. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்தகால் இருக்காதீங்க.
அங்க பக்கம் உட்காருங்க, நீங்க வந்த காலையில் நிப்பாட்டுங்க.
பாயை விட்டு விலகி உட்காருங்க. இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? போடு போடு.
இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பார்க்க ஒரு அடிதான் வந்தீங்களா? தண்ணியத்தான் போட்டு போட்டு வெட்டிக்காரு தகராறு.
ஏய் ஏய் வா, ஏய் அடிக்காம அடிக்காம இங்கிட்டு இருந்தா வர.
ஒரே தண்ணி வாடையா வந்துகிட்டு இருக்கு. இந்த அங்கிட்டு இருந்த தண்ணியை போட்டா சங்கத்துல
தண்ணி வாடகை பெனாயில்.
பினாயிலாடா?
பின்னால குடிச்சுட்டு வந்திருக்காப்புல.
எந்த ஊர்லடா பினாயில் பிராந்தி வாடை அடிச்சிருக்கு? ஏடா தண்ணி ஓடுற வேலை வச்சுக்கிட்டே மண்டையை பொழந்துருவேன்.
இங்கிட்டு இருந்தா வருது இந்த வர
அங்கிட்டு இருந்து வருது இல்லையா? அது தண்ணி கிடக்கு அங்க.
தண்ணி கிடக்கும்.
இது இந்த தண்ணி வாடை, இது கலர் தண்ணி வாடை.
அங்கதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
எனக்கு என்னமோ அந்த பாடி மேலதான் சந்தேகமா இருக்கு. ஆமா, என்ன பாவம் குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் இல்லை பாரு. அந்த பழக்கம் இருந்தா விட்டுருங்க தயவு செய்து. ஒரு மனுஷனை கெடுக்கிற ஒரே விஷயம் என்னன்னா அதுதான்.
நீங்க எப்படி?
நான் அடியோட விட்டுட்டேன்.
அப்படியா?
என் பொண்டாட்டி அடிச்ச ஒரே அடியோட விட்டுட்டேன்.
அடித்தோடனே இந்த மாதிரி தான் ஊன்னு கேட்டுச்சு என் காதில். அந்த சவுண்ட் எஃபெக்ட் தான் அங்கே வருது. ஒரே அடிதான் ஊ அதோடு விட்டுட்டேன். இனிமேல் தண்ணி சாப்பிட்ற வேலையை விட்டுருங்க. இங்கேருந்து வெளிநாடு போகிறாங்கல்ல, வெளிநாடு போகிறப்ப ஏரோப்ளைனில் யாருக்கு வேணாலும் சரக்கு கொடு. தமிழ்நாட்டிலேருந்து வர்றாங்கல்ல, தயவு செய்து அவங்களுக்கு மட்டும் கொடுக்காதேன்ட்டாங்கல்ல. அப்புறம் போஜிலியா போகிறாங்க. அமெரிக்காக்காரன் குடிச்சா படிச்சுக்கிட்டு இருக்கானா, ஜப்பான் நாட்டுக்காரன் குடிச்சிட்டா பொம்மை தயார் பண்ணுறேன். நம்மால் குடிச்சிட்டான்னு வச்சுக்க, நேராக பிளைட் ஓட்டுறேன் பாரு பைலட்டு, அப்படின்ட்டு போயிடுறாங்களா. ஏ என்னடா வண்டி ஓட்டுற, ஏ நீ இறங்குடா காலி, நான் வண்டி ஓட்டுறேன் இல்லையான்னு பாருடா, நீ இறங்குடான்னு இவன் பிளைட் ஓட்ட கிளம்பிடுறானா.
இது என்ன மாட்டு வண்டியா அது?
தண்ணியை போட்டால் இவன் பிளைட் ஓட்ட கிளம்பிடுறானா. அதனால பிளைட்டில் யாருக்கு வேணாலும் சரக்கு கொடு, தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களும் கொடுக்காதேன்ட்டாங்களா. தண்ணி சாப்பிட்ற வேலை வச்சுக்கிட்ட மண்டே பொழந்தி தண்ணியை தான் போட்டு போட்டு மண்டேஸ் பொழந்திங்க. என்ன தெரியல. தண்ணியை தான் போட்டு போட்டு தகராறு பண்ணாதீங்க. கொட்டாய் பின்னாடி போய் கொட்டாய் பின்னாடி போய் தயவு தாண்டாதீங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களை, காக்கும் சட்டையாகிய காக்கி சட்டை அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளை, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களை, படிக்காத மேதைகளை அத்தனை பேருக்கும், குறிப்பாக இந்த நாடகத்தை சீருடன் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுக்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருகிறவரை வரவேற்று, டாய் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் ஆச்சு, அமைதியா இருங்க. இவங்களுக்கு வேற லீவ் விட்டு தொலைஞ்சிட்டாங்க. வீட்டில் பொம்பளை ஆளுங்க டேய் டேய் முன்னாடியெல்லாம் காலைல 8 9 மணியெல்லாம் சோத்து முட்டையை கட்டி விரட்டி விட்டுருவாங்க. இப்போ அப்படி இல்லை, டேய் எங்கே போனாலும் வந்து சாப்பிட்டு தின்னு தொலைஞ்சிட்டு போய் தொலையாடா டே டே டேன்னு கத்த வேண்டியதாக இருக்கு. டேய் மாப்பிள்ள, நேற்று நாடகம் முடிஞ்சுல, நாடகம் முடிஞ்சா என்னைய மட்டும் தனியாக பஸ்ஸில் வர சொன்னாங்க. நான் பஸ்ஸில் போயிட்டேன். கரெக்டாக நாடகம் முடிஞ்சு இதே மாதிரி நாடக மேடை பக்கத்துலேயே பஸ் வந்துச்சு. நீங்கள் புதுக்கோட்டை போயிருங்க அப்படின்னு பஸ்ஸில் ஏற்றிட்டு மதுரை பார்ட்டி போயிட்டாங்க. வேனில் பஸ்ஸில் ஏறிட்டேன். ஏறுனா உட்கார இடம்ல பயங்கர கூட்டம். நாடகம் பார்க்க வந்தவங்களும் இருக்காங்க, ஊருக்காரங்களும் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு சீட்டில் உட்காந்துருக்காங்க. அதில் ஒருத்தன் சொல்கிறேன், ஏ நம்ம ஊருக்கு வந்த பப்புன்றா அவர் உட்காரட்டும் அப்படின்னு. அதுக்கு இவன் என்ன தெரியுமா சொன்ன, விடுறா அவன் நின்றுட்டு வரட்டும்டா. ராத்திரி என்ன சொன்ன அவன் மேடையில் எல்லாரும் சொந்த காலில் நிற்கணும்னால விடு அவன் நின்றுட்டு வரட்டும், புதுக்கோட்டை வரைக்கும் நின்றுக்கிட்டே வரட்டும். வந்தா வந்த வேலை மயிரை பார்த்துட்டு போவான்னா ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சொந்த காலில் நின்று பந்த காலில் நின்றுனால விடுறா அவன் புதுக்கோட்டை வரைக்கும் நின்றுக்கிட்டே வரட்டும். கடைசி வரைக்கும் 47 கிலோமீட்டர் நீ நிற்காண்டா விட்டாங்க, உட்காரவே விடலை.
இனிமேல் நான் ராத்திரிலேருந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன், நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்த்தா போதும், ஊருக்கு உபதேசம் பண்ணுற வேலைலாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு ராத்திரியை முடிவு பண்ணிட்டேன். இப்போ இந்த பரீட்சை வந்துச்சுல்ல, அதில் கேள்வி கேட்டுப்பாங்க இவ்வளோ இருக்கு. காந்தி ஜெயந்தி குறிப்பு வருகிறேன்னு காந்தியை பற்றி 4 வழி எழுதிவிட்டு ஜெயந்தியை பற்றி எனக்கு தெரியாது, அப்பா அம்மாட்ட கேட்டுக்குங்கன்னு எழுதியிருக்காண்டா ஒருத்தன். ஏன்டா கேட்குற பெரும் பாடுபடுத்துறாங்க. ஏன் இவங்கள்ட்ட வாழ்றது ஒன்று, தப்பிச்சு போகிறதே பெரிய விஷயம். அப்புறம் ஒரு வாத்தியார் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பார் போல இருக்கு, சிப்பு போடாமல் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. பயலெல்லாம் ஒரே சிரிப்பா சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கே வர்றா இங்கே வர கிண்டல் பண்ணி சிரிச்சிருப்பாங்க போல இருக்கு. வாத்தியார் இப்படி பாடம் எடுத்துக்கிட்டு இருந்த வாக்கில் இப்படியே நடத்திக்கிட்டு இருந்த வாக்கில் அவர் சிப்பு போடலையில சிரிச்சுக்கிட்டு இருந்தா பார்த்தோன்னா இப்படி இறக்கிட்டார். ஏய் என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிய, இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தியா, வெளியில நிக்க வச்சிருவேன் அப்படின்ட்டாராம். மேற்கொண்டு பெரும் கொடுமை. அதெல்லாம் போயிட்டு போகுது. சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷம். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறத உங்களை சந்தோஷப்படுத்த நாங்கள் வந்திருக்கோம். விடியும் முறை அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு முதல்ல வந்து உங்களை வரவேற்கணும். வரவேற்றுவிட்டு மற்ற வேலையை பார்ப்பா. ஆத்தா மகமாயி என்ன பார்த்தாலே முத்துமாரி
அம்பிகையே
ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோயில் கொண்டே குங்குமக்காரி.
உத்தாரியே வேப்பிலக்காரி ஒரு முடுக்கையிலே அடி வந்து முடுக்கையிலே போட்டுக்கிட்டு முடுக்கையிலே முடுக்கு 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 முடுக்கையிலே படைத்திருந்த முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. போட்டா சிவகாமி அடி வந்து சிவகாமி போட்டுக்கிட்டு சிவகாமி முத்துமாரி செல்வனுக்கு காலம் விட்டு முத்துமாரியே
முத்துமாரி இந்த செல்வத்திற்கு காலம் உண்டு முத்துமாரி.
மகராசன் வாகம் என்று வாழ்த்து கூறி
மகராஜன் வாழ்க என்று வாழ்த்து கூறி
மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கொண்ட தேவி அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. வேலையில படுத்து வந்த முத்துமாரி படுத்து பத்தி அழைக்கிறோமே முத்துமாரி. வேலையில படுத்து வந்த முத்துமாரி
நாங்க வெற்றி கொடி நாட்டுக்கிற முத்துமாரி.
ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் ஆதரிக்க வேண்டும் அடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. தானே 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 சித்தாண்டு ஆடு கட்டி சிங்கரதம் மீதேறி போல போல.
சித்தாண்டி ஆடை கட்டி சிங்கரது மீதேறி ஆடி வரும் வேலையிலே தாய் மயிலாடி வந்திடமா. அந்தரிய சுந்தரியே, அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே, நீ அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் வேலையிலே மயிலாடி வந்திடமா. அம்மா மலையூர் அங்காளியே, மாயாடி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடமா.